Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தோசை இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னியில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக பொருள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு அட்டகாசமான சுவையில் இந்த சட்னி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியுற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சட்னி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதும் இது கூட ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்தலாம். மீடியம் சைஸ் வெங்காயம். வெங்காயத்துக்கு கூடவே காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகா சேர்த்தலாம். நீங்கள் காஞ்ச மிளகா சேர்க்கறதுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட சேர்க்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். லைட்டாக வெங்காயத்தோட கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுத்தது இது கூட மீடியம் சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சிம்பிளான சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அந்த வீடியோ பாருங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தக்காளியை லைட்டாக வதக்கிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்தலாம். இது கூடவே ரெண்டு மூணு புதினா இலை சேர்த்தலாம். புதினா இலை சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக புளி சேர்த்தலாம், புளிப்புக்காக. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கினா போதும், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இந்த தக்காளி தொக்குலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. இது சேர்க்காம இந்த இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி இருக்கிறனால அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த சட்னியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையில் நம்ம இட்லி தோசை வாங்கி சாப்பிடும்போது ஒரு சட்னி தருவாங்களோ அந்த மாதிரி இருக்குங்க. அந்த தக்காளி சட்னியோட டேஸ்ட் இதில் இருக்கும். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சட்னியெல்லாம் சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். அப்படியே இதை லைட்டாக கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நம்ம எப்பயுமே தாளிப்போம் இல்லையா, எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சீரகம்லாம் போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி செய்ய ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரம் இருந்தால் போதும். இந்த மாதிரி சிம்பிளான சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி, தோசை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.